ஹாய் கைஸ், இன்னையோட மூணாவது நாள் நான் மீன் தொட்டி வச்சுருக்கிறது. மீனை வாஷ் பண்ணணும், கழுவணும். ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சி போல் இருக்குது. கைஸ், இந்த மீன் தொட்டிக்கு என்ன மாதிரி ஃபுட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன்கள் மூணு நாள் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் மீனே வளர்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன். நல்லா இருக்குது. மீன் கூட நம்ம ஃபுட்டு போடும்போது ஒரு நேரம்லாம் அதுக்குள்ளே பேசுகிற மாதிரி இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ஆள் பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கிட்ட நம்ம பேசுனா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுட்டு போடும்போது லேசாக பேசுகிறோம், அது வந்துட்டு நம்மக்கிட்ட போகிற மாதிரி இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி மீன்களெல்லாம் பேசுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என் சேனலை கொஞ்சம் ஷேரும் பண்ணுங்கள், சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. மிக்க நன்றி.